கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, இதோ இஸ்ரவேலரை காக்கிறவர் உறங்குவதுமில்லை தூங்குவதுமில்லை என்பதாக. இந்த 121ஆம் சங்கீதம் தேவன் நம்மை காப்பாற்றுகிற சங்கீதமாக காணப்படுகிறது. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிறார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை வழி பிரயாணங்களிலே பாதுகாக்கிறார். தேவன் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறதை குறித்ததான ஒரு சங்கீதத்தை இங்கே 121வது சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை இரவும் பகலும் தூங்காதபடிக்கு தேவன் நம்மை காக்கிறவராக இருக்கிறாராம். இதோ இஸ்ரவேலரை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. தேவன் நம்மை தூங்காதபடிக்கு, தேவன் நம்மை தூங்காதபடிக்கு இரவும் பகலும் நம்மை காக்கிறவராக இருக்கிறார். தேவன் தூங்கிவிட்டால் நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துவிடுமோ, நமக்கு ஏதாவது ஒரு தீங்கு வந்துவிடுமோ, பிசாசு ஏதாகிலும் ஒன்றை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு பிசாசு ஏதாகிலும் கொடுத்து விடுவானோ என்று சொல்லி தேவன் தூங்காதபடிக்கு நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் அவருடைய கண்களை மூடாமல் நம்மை இரவும் பகலும் காத்து வருகிறார். கர்த்தர் மாத்திரம் அவருடைய கண்களை மூடினால் நம்மால் காலையில் கண் விழிக்க முடியாது. கர்த்தர் கண்களை மூடினால் நாம் காலையிலே கண் விழித்து பார்க்க முடியாது. நாம் நம்முடைய கண்களை நிரந்தரமாக மூடிவிடுவோம். ஏனென்றால் அவ்வளவுக்கு அவ்வளவு பிரச்சனைகளை, அவ்வளவுக்கு அவ்வளவு போராட்டங்களை, அவ்வளவுக்கு அவ்வளவு உபத்திரவங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு சாத்தான் ஆயத்தமுள்ளவனாக இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, எவனை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல ஒவ்வொருவரையும் அவர் வகை தேடி சுற்றி திரிகிறான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. யோபு என்ற பக்தனுடைய வாழ்க்கையிலே யோபுக்கு எவ்வளவு வேதனைகளை சாத்தான் கொடுத்தான் பாருங்கள். ஒரு பிள்ளை, தேவ பிள்ளை ஆசீர்வாதமாய் இருக்கிறதை சாத்தானுக்கு பிடிக்கவில்லை. ஒரு மனுஷன் கர்த்தருக்காக சாட்சியாய் வாழ்கிறதை சாத்தானுக்கு பிடிக்கவில்லை. ஒரு மனுஷன் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு கூட வாழ்கிறதை சாத்தானுக்கு பிடிக்கவில்லை. எனவே சாத்தான் யாரு மேலே கண்ணை போடலாம், யாருக்கு தீங்கு செய்யலாம், யாருக்கு உபத்திரவத்தை கொண்டு வரலாம், யாருக்கு மரணத்தை கொண்டு வரலாம் என்று அவன் யோசித்து தீவிரமாய் அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அவன் நரகத்துக்கு ஆட்களை சேர்த்து கொண்டிருக்கிறான், பாதாளத்துக்கு ஆட்களை சேர்த்து கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகளே, நாங்கள் கல்லூரி படித்த நாட்களிலே 2022ஆம் ஆண்டு வேதாகம கல்லூரி படிக்கும் பொழுது எங்களோடு கூட ஜோஸ்வா என்கிற ஒரு சகோதரர் வேதாகம கல்லூரி படிப்பதற்காக வந்தார்.
அவர் வேதாகம கல்லூரி படிப்பதற்கு வந்திருக்கும் போது நாங்கள் எல்லோரும் வேத புத்தகத்தை வாசித்து கொண்டிருக்கிறோம். அந்த ஜோஸ்வா என்ற அந்த சகோதரர் வேத புத்தகத்தை தூக்கி எறிந்தார். எங்கள் மீது தூக்கி எறிந்து அவர் அலைக்கழிக்கப்பட்டார். பிசாசினால் மிகவும் பாதிக்கப்பட்டு அவர் கத்திக் கொண்டிருந்தார். அவருக்காக ஜெபிக்கும் பொழுது அந்த பிசாசு சொல்லுகிறது, நீங்கள் மாத்திரம் பரலோகத்திற்கு ஆட்களை சேர்த்து கொண்டிருக்கிறீர்கள், நான் நரகத்துக்கு ஆட்களை சேர்க்க வேண்டாமா? நான் நரகத்துக்கு ஆட்களை சேர்க்க வேண்டும். இவனை நான் விடமாட்டேன், இவன் நரகத்துக்குரியவன், இவன் பரலோகத்துக்குரியவன் அல்ல என்று சொல்லி பிசாசு பேசினது. தேவ பிள்ளைகளே பாருங்கள், அப்படியானால் பிசாசு இன்றைக்கு நரகத்துக்கு அவன் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான். நரகத்திற்கு ஜனங்களை வழிநடத்துவதற்கு, பாதாளத்துக்கு ஜனங்களை கொண்டு போவதற்கு அவனும் வேலை செய்து கொண்டிருக்கிறான். நாம் எப்படி பரலோக ராஜ்யத்திற்கு மக்கள் வர வேண்டும் என்பதற்காக ஓடி ஓடி இயேசுவுக்காக ஊழியம் செய்கிறோமோ, பிசாசும் நரகத்திற்கு ஆட்களை சேர்த்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட மரணத்தை கொடுப்பதற்கு சாத்தான் அவன் தீவிரித்து கொண்டிருக்கிறான். மரணத்தை பில்லி சூனியம், மாந்திரியங்கள், இப்படிப்பட்ட காரியத்தினால் ஒரு மனுஷனுக்கு மரணத்தை சம்பவிக்க பண்ண முடியும். ஆனாலும் பயப்படாதிருங்கள். உபாகமம் 30ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் வாசித்து பாருங்கள். அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிசாசு மரணத்தை ஒரு மனுஷனுக்கு கொடுக்கலாம், ஆனால் கர்த்தர் மரித்து போன மனுஷனுக்கு ஜீவனை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். வேத புத்தகத்தில் எத்தனையோ மரித்த நபர்களை இயேசு எழுப்பினார். லாசருவை எழுப்பினார். சிறு பெண்ணை பார்த்து தலி தாகுபி, சிறு பெண்ணை எழுந்திரு என்று சொன்னார். மரித்து போனவர்களை இயேசு எழுப்பினார். வாலிபனே எழுந்திருன்னு உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று சொல்லி மரித்த வாலிபனை இயேசு உயிரோடு கூட எழுப்பினார். தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு மரணம் சம்பவித்தாலும் அந்த மரணத்திலிருந்து நம்மை உயிரோடு கூட எழுப்ப தேவன் வல்லவராக இருக்கிறார். சாத்தான் நம் மீது கண்ணை போட்டு நமக்கு ஏதாகிலும் ஒரு ஆபத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். ஆனால் சாத்தானுடைய எல்லா வஞ்சகத்துக்கும், சாத்தானுடைய எல்லா கிரியைகளுக்கும், சாத்தானுடைய எல்லா விதமான வலைகளுக்கும் தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோக்கியும் தப்புவிக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. ஒரு அருமையான புத்தகம் சங்கீதம் 91. 91 தேவன் நம்மை எவ்வளவு அருமையாய் பாதுகாக்கிறார் பாருங்கள். கர்த்தர் நம்மை எவ்வளவு அருமையாய் வழுவாதபடி காக்கிறார் பாருங்கள். நம்மை காக்கின்ற தேவன், நம்மை பாதுகாக்கின்ற தேவன், நம்மை காப்பாற்றுகிற தேவன் இயேசு. அவர் உங்களோடு கூட இருக்கும்போது நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? எனவே தேவன் நம்மை காக்கிறவராக இருக்கிறார்.
நமக்கு தேவன் தீர்க்காயுசை கொடுக்கிறவராக இருக்கிறார். இதோ இந்த நாட்களிலே நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், தேவன் உங்களுக்கு தீர்க்காயுசை கொடுக்கிறார். நீங்கள் தீர்க்காயுசோடு கூட வாழ்வீர்கள். வேதத்திலே வாசித்து பாருங்கள், அவர்கள் முதிர் வயதிலே மரித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல உங்களுடைய ஆயுசு நாட்கள் கெட்டி கர்த்தர் உங்களுக்கு தீர்க்காயுசை வைத்திருக்கிறார். நீங்கள் தீர்க்க ஆயுசு உள்ளவர்களாய் காணப்படுவீர்கள். மருத்துவர்கள் சொல்லியிருக்கலாம் உங்களுக்கு ஆயுசு நாட்கள் குறைவு என்று சொல்லி, ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் உங்களுக்கு தீர்க்காயுசை வைத்திருக்கிறார். மரண பயத்தினாலே அடிமைப்பட்டிருக்கிற சகோதரியே, மரண பயத்தினாலே வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரியே, கர்த்தர் உங்களுக்கு ஆயுசு நாட்களை வைத்திருக்கிறார். எசேக்கியா ராஜாவுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணின கர்த்தர் இதோ உங்களுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுக்கிறார். உங்களுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக பண்ணுகிறார். நீங்கள் மருத்துவமனையிலே காணப்படுகலாம், பெரிய ஆபரேஷன் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம், வியாதிகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இந்த கால வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். இதோ நான் உனக்கு தீர்க்காயுசை கொடுக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு ஜீவனை கொடுக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ மரணத்துக்குரியவன் அல்ல, நீ மரணத்துக்கு பாத்திரன் அல்ல. தேவன் உனக்கு ஜீவனை கொடுக்கிறார். தேவன் உனக்கு வாழ்வை கொடுக்கிறார். வாழ்வை கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு வந்த தெய்வம் உங்களுக்கும் எனக்கும் அவர் வாழ்வை கொடுப்பாராக. அல்லேலூயா. இந்த பூமியிலே தீர்க்காயுசுள்ளாய் வாழ்ந்து, ஆமென், பூரண ஆயுசுள்ளாய் நீங்கள் வாழ்ந்து மரிக்கும்படி கர்த்தர் கிருபை தருவாராக. அற்ப காரியத்தில் நாம் மரிக்க மாட்டோம். அகால மரணங்கள் உண்டாகாது. அல்லேலூயா. இப்படிப்பட்ட மரணங்களை கர்த்தர் இந்த வேளையில் அப்புறப்படுத்துகிறார். அகால மரணங்களை கர்த்தர் அப்புறப்படுத்துகிறார். சிறிய வயதிலே மரிக்கக்கூடிய அந்த அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறார். இயேசுவின் நாமத்தில் மரணங்கள் உங்களை விட்டு விலகுகிறது. மரண ஆவிகள் உங்களை விட்டு ஓடுகிறது. இயேசுவின் நாமத்திலே மரணத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் கடிந்து கொள்ளுகிறேன். அல்லேலூயா. மரணத்தின் வல்லமைக்கு கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்பதாக வேதத்தில் வாசிக்கிறோம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்து கொண்டிருக்கிற சகோதரியே, சகோதரனே, என் ஆண்டவராகிய இயேசு உங்களோடு கூட இருக்கிறார். என் ஆண்டவராகிய இயேசு உங்களை மரணத்தின் வல்லமைக்கு தப்புவிக்கிறார். அல்லேலூயா. மரணம் உங்களை சேதப்படுத்தாது. மரணம் உங்களை சேதப்படுத்தாது. அல்லேலூயா. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளில உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் காப்பாற்றுகிறீர் ஆண்டவரே. ஐசியூவில் இருக்கிறவங்களை கர்த்தர் காப்பாற்றுகிறீர் ஆண்டவரே. மரணத்தை தேடி போகிறவர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறீர் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இதோ இஸ்ரவேலரை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அப்பா, நீங்க உறங்காதபடி தூங்காதபடி எங்களை காக்கிறவராய் இருக்கிறபடினாலே துதிக்கிறோம் ஐயா. இதோ தேவ பிள்ளைகளை கர்த்தர் விடுவிக்கும்படியாய், தேவ பிள்ளைகளை கர்த்தர் தப்புவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். விசேஷமாய் சாத்தானுடைய கைகளில் இருந்து ஆண்டவரே தேவ பிள்ளைகளை தப்புவிங்க ஆண்டவரே. சாத்தானுடைய கண் பார்வையிலிருந்து தேவனுடைய பிள்ளைகளை தப்புவிங்க ஆண்டவரே. சாத்தானுடைய பார்வையிலிருந்து, சாத்தானுடைய கரத்திலிருந்து கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை காக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை காப்பாற்றுகிற தேவன் உன் போக்கையும் உன் வரத்தையும் இதற் முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார், காப்பார், காப்பார். கர்த்தர் உங்களை காப்பார், உங்கள் பிள்ளைகளை காப்பார், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் காப்பார், உங்கள் வாழ்க்கையை காப்பார் இயேசுவின் நாமத்தினால. என் தேவன் ஒவ்வொருவரையும் காத்து கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். காப்பாற்றுகிறவரே, காப்பாற்றுகிற தெய்வமே, ஒவ்வொருவரையும் இந்த வேளையில கூட நீர் காப்பாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம், விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம், தப்புவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். என் ஆண்டவராக இயேசு அற்புதங்களை செய்வீராக. வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.